கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தியில் சில பொதுவான கேள்விகள். மத்தேயு என்ற நற்செய்தி நூலின் ஆசிரியர் யார்? மத்தேயு. மத்தேயு யார்? ஆயக்காரனாக இருந்த மத்தேயு பனிரெண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவராகவும் இருந்தார். மத்தேயு என்ற பெயரின் அர்த்தம் என்ன? யாவேயின் பரிசு. மத்தேயு நற்செய்தி நூலின் கருப்பொருள் என்ன? இயேசு மேசியாவாகிய ராஜா. மத்தேயு நற்செய்தி நூல் எழுதப்பட்ட காலம் கிபி எழுபது. மத்தேயு நற்செய்தி நூலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? இருபத்தி எட்டு அதிகாரங்கள். மத்தேயு நற்செய்தி நூலில் உள்ள மொத்த வசனங்கள் எத்தனை? ஆயிரத்தி எழுபத்தோரு வசனங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் யாருக்கு எழுதப்பட்டது? யூதர்கள். இயேசு கற்றுத்தந்த ஜெபத்தில் எத்தனை மன்றாட்டுகள் உள்ளன? ஏழு மன்றாட்டுகள். மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்றில் கூறப்பட்டுள்ள வசனம் பழைய ஏற்பாட்டில் எங்கே கூறப்பட்டுள்ளது? ஏசாயா ஏழு பதினான்கு. மத்தேயு இரண்டு ஆறில் கூறப்பட்டுள்ள வசனம் பழைய ஏற்பாட்டில் எங்கே கூறப்பட்டுள்ளது? மீகா ரெண்டு ஏழு. மத்தேயு ரெண்டு பதினேழில் கூறப்பட்டுள்ள வசனம் பழைய ஏற்பாட்டில் எங்கே கூறப்பட்டுள்ளது? எரேமியா முப்பத்தி ஒன்று பதினைந்து. மத்தேயு நூல் எந்த வகையை சார்ந்தது? நற்செய்தி நூல். மத்தேயு நற்செய்தி நூல் எழுதப்பட்ட இடம் எது? யூதேயா. பரமண்டல ஜெபம் எந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளது? மத்தேயு ஆறு. மலை பிரசங்கம் என்று அழைக்கப்படும் அதிகாரங்கள் எவை? மத்தேயு ஐந்து ஆறு ஏழு. இயேசு பிசாசினால் சோதிக்கப்பட்டதை குறிப்பிடும் அதிகாரம் எது? மத்தேயு நான்கு. இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு சீஷர்களின் பெயர்களை குறிப்பிடப்பட்டுள்ள அதிகாரம் எது? மத்தேயு பத்து.
மோசேயும் எலியாவும் இயேசுவோடு பேசிய சம்பவத்தை கூறும் அதிகாரம் எது? மத்தேயு பதினேழு. உங்களில் எவனாகிலும் முதன்மையாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன் என்று வாசிப்பது எங்கே? மத்தேயு இருபது இருபத்தி ஏழு. மத்தேயு நற்செய்தி நூலின் முக்கிய வசனம் எது? மத்தேயு இருபது இருபத்தி எட்டு. புத்தியுள்ள கன்னிகைகள் புத்தி இல்லாத கன்னிகைகள் பற்றி கூறும் அதிகாரம் எது? மத்தேயு இருபத்தி ஐந்து. மாபெரும் கட்டளையாக கருதப்படும் வசனம் எது? மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு இருபது. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.